Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட லெவன் மந்த் பேபிக்கு வந்து நான் என்ன மாதிரி ஃபுட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து நான் parupu sadham வந்து கொடுக்க போகிறேன். பருப்பு சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து துவரம் பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி வந்து நான் ஃபுல்லாக எடுக்காமல் பாதியாக தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு முக்கால்வாசி எடுத்திருக்கேன். இதில் பருப்பும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஒரு கிளாஸ் கிட்ட நம்மளுக்கு வந்துடும். இப்போ நான் கொஞ்சமாக கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு குக்கர் வந்து வச்சுக்கோங்க. குக்கர் சூடாகிறதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த ஒரு டம்ளர் வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நீங்கள் சேர்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா பேபிக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்து சூடு பண்ணிப்போம். நெய் சேர்த்ததும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கு வந்து நம்ம பெருசாக எதுவும் சேர்க்க போகிறதில்ல. குழந்தைங்களுக்கு வந்து அந்தளவுக்கு நம்ம காரம் கொடுக்க முடியாது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து காரத்தை வந்து குழந்தைங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அதுக்காக நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு மிளகு தான் நான் எடுத்திருக்கேன். அதை நான் வந்து எதுவுமே வந்து பவுடர்லாம் பண்ணி போடாமல் முழு மிளகு வெறும் மூணே மூணு மிளகு வந்து நான் வந்து எடுக்க போகிறேன். இப்போது நெய் வந்து பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு. நெய் சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மூணே மூணு மிளகு மட்டும் நீங்கள் வந்து போட்டு தாளிச்சுக்கோங்க. இதனால் வந்து காரம் நிறையா வந்து சேராது. நம்ம எப்படி பொங்கலுக்கு வந்து முழு மிளகு போட்டு தாளிக்கிறோமோ அதே மாதிரி தான். இப்போ மூணு மிளகு வந்து சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்பு சேர்க்கறதுனால நம்ம வந்து பூண்டு சேர்த்தா தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கேஸ்ட்ரிக் போன்ற பிரச்சனைலாம் வராது. அதனால நான் வந்து ரெண்டே ரெண்டு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பூண்டு கூட சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ. இப்போது துருவி வச்ச கேரட்டை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். துருவி வச்ச கேரட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து பேஸ்ட்டாக அரைச்சும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ நீங்கள் வந்து அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து துருவி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நெய்யில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இப்போ வந்து நம்ம வந்து அலசி வச்சுருக்க அந்த அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து இது ஒரு ரெண்டு டைம் கொடுப்பேன் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் வந்து அரிசியும் பருப்பும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி பருப்பு சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறோம். நெய்யில் நெய்யில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லாவே வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்க்க போகிறோம்.
உப்பு சேர்த்துட்டு நீங்கள் எந்த டம்ளரில் வந்து அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மடங்கு அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் எந்த அளவுக்கு வந்து வேகுமோ அதே அளவுக்கு வந்து நான் வந்து வைக்க போகிறேன். அதை விட நீங்கள் வந்து ரெண்டு மூணு விசில் எக்ஸ்ட்ரா வச்சாலும் பரவாயில்ல. நான் வந்து நல்லா குழைவாக வந்து வேக வச்சு தான் வந்து பாப்பாவுக்கு கையிலேயே வந்து நசுக்கி ஊட்டுவேன். இப்போது வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து சீரக பொடி வந்து சேர்க்க போகிறோம். இந்த சீரக பொடி சேர்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும். அதனால் நான் கொஞ்சமாக சீரக பொடி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்களுமே சீரக பொடி சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. நான் கொஞ்சமாக சீரக பொடி வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து வீட்லேயே அரைச்ச பொ பொடியை கூட நீங்கள் வந்து சேர்க்கலாம். என்கிட்ட பேக்கெட்டில் இருந்துச்சு, அதனால் நான் வந்து பேக்கெட்டில் இருக்கிறதே யூஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் இல்லைனா அதுக்கும் கம்மியாக கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. தண்ணி ஊற்றிட்டு குக்கரை வந்து விசில் வைக்க போகிறோம். நான் எத்தனை விசில் வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விசில் கிட்ட வைப்பேன். பத்து விசில் கிட்ட வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விசில் ஆனதும் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எதுனா வந்து தண்ணி வந்து பத்தாமல் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மறுபடியுமே வந்து ஒரு அஞ்சு விசில் வந்து வைப்பேன். மறுபடியும் அந்த பத்து விசில் ஆனதும் வந்து எடுத்து பார்ப்பேன். ஏன்னா நல்லா குழஞ்சிருக்கு, பாப்பா சாப்பிட்ற பதத்துக்கு இருக்குது அப்படின்னா பத்து விசிலோடு நிறுத்திடுவேன். இல்லைனா இன்னுமே எக்ஸ்ட்ராவே அஞ்சு விசில் வந்து நான் வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைப்பேன். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழச்சி நம்ம கொடுக்கும் போது அவங்களால ஈஸியாக சாப்பிடவும் முடியும், ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆகும். அதனால் இப்போது ஒரு மாதிரி அரிசிலாம் வேகாமல் பருப்பு வேகாமல் இருந்தால் குழந்தைங்களுக்கு வந்து தொண்டையில் வந்து சிக்கும், அதுக்கப்புறம் குழந்தைங்க வாமிட் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்குது. அதனால் ஒரு பத்து பதினஞ்சு விசில் வச்சே நீங்கள் வந்து அழகாக அவங்களுக்கு குழச்சி கொடுக்கும்போது அவங்க அழகாக சாப்பிட்டுப்பாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடியே வந்து ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் வந்து cerelac எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த ரைஸ் கஞ்சி எப்படி பவுடர் வந்து ரெடி பண்ணுறது அப்படின்ற வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் அந்த வீடியோவையும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது எல்லாமே வந்து சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து விசில் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு விசில் கிட்ட நான் வந்து விட்டேன். எனக்கு வந்து இந்த அளவுக்கு பதத்தில் வந்து வந்திருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டும் போது எவ்வளோ குவான்டிட்டி குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்களோ அதை வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா இந்த மாதிரி கையிலையும் மசிச்சு நீங்கள் ஊட்டி விட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து அவங்க சாப்பிடுவாங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா மேஷர்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. அப்படியே வந்து எடுத்து ஒரு கப்பில் வந்து போட்டு கையிலேயே நல்லா வந்து குழச்சி பாப்பாவுக்கு வந்து ஊட்டி விட்டுட்ருக்கேன். அதை அவள் ஜாலியாக சாப்பிட்டுட்ருக்கா. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கும்போது அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்குது. அவள் வந்து விரும்பி சாப்பிட்றா. அதனால் நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அவளுக்கு வந்து இப்போதைக்கு கொடுத்துட்ருக்கேன். அவளுக்கு வந்து நான் இப்போதைக்கு கேரட்டும் அப்புறம் வந்து பொட்டேட்டோ மட்டும் தான் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இன்னும் வேறு எந்த காய்கறியும் நான் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலை. இது அவள் நல்லா சாப்பிட்டுட்டா அப்படின்னும் போது ஒரு டுவெல் மந்த்துக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய காய்கறிகளை வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம வந்து கொடுத்து குழந்தைங்களுக்கு வந்து பழகணும். இந்த இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video. Bye bye.